சமீபத்தில் பாரத் ஃபோர்ஜ் கல்யாணி குரூப்பில் இருக்கக்கூடிய ஒரு நிறுவனம், இந்த குரூப் வந்து ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. அதாவது ஒரு மாசத்துக்கு இப்போ எங்களால் பதினைந்துக்கும் மேற்பட்ட ஆர்ட்லரி கன்ஸை உற்பத்தி பண்ண முடியும். இதை இன்னும் சில மாசங்கள்ல முப்பது அப்படின்ற எண்ணிக்கைக்கு அதிகப்படுத்த முடியும். அப்படி ஒருவேளை நாங்கள் அதிகப்படுத்திட்டோம்னா உலகத்திலேயே ஒரே மாசத்துல அதிக எண்ணிக்கையில் ஆர்ட்லரி கன்ஸை உருவாக்கக்கூடிய ஒரே நிறுவனம் கல்யாணி குரூப்பாக தான் இருக்கும் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் ஒன்று கொடுக்குறாங்க. யோசிச்சு பாருங்க, உலகத்திலேயே நம்பர்ஸ் வைஸ் மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை வச்சிருக்கக்கூடியது ஒரு இந்திய நிறுவனமாக இருக்கும் கூடிய சீக்கிரம். இந்த அளவுக்கு கல்யாணி குரூப் வளர்ந்து வந்திருக்கிறதுக்கான காரணம் என்ன? கூடுதலா அர்மேனியா அப்படின்னு சொல்லக்கூடிய நாடுக்கு இவங்க செல்ஃப் ப்ரொபல்டு ஹாவுட்சரை ஏற்றுமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த ஏற்றுமதி அப்படின்றது ரஷ்யர்களுக்கு எதிராக அண்ட் ரஷ்யாவில் இருக்கக்கூடிய மக்கள் நமக்கு அகேன்ஸ்டாக பேசுகிற மாதிரி சில புருவங்களை தூக்க வச்சிருக்கு. ஸோ இதை பற்றி தான் தெளிவாக இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், கல்யாணி குரூப்பை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். கல்யாணி அப்படின்னு சொல்லக்கூடியது இது ஒரு பெரிய இண்டஸ்ட்ரியல் குரூப்பு. பாபா கல்யாணி அப்படின்னு சொல்லக்கூடியவர் தான் இப்போதைக்கு இதோட நிறுவனராக இருக்கார். இவரோட இந்த நிறுவனத்தோட வளர்ச்சியை நம்ம இரண்டு பாகங்களை பிரிச்சிடலாம். மன்மோகன் சிங் அவர்களுக்கு முன், மன்மோகன் சிங் அவர்களுக்கு பின் அப்படின்னு. ஏன்னா மன்மோகன் சிங் தான் முதல் முறையாக வந்து நம்மளோட நாட்டில் எக்கனாமியை ஓப்பன் பண்ணி விட்டு எல்லா ப்ரைவேட் கம்பெனிஸும் அவங்களுக்கு தேவையான பொருட்களை மேனுஃபேக்சர் பண்ணிக்கலாம், அந்த லைசன்ஸ் ரெஸ்ட்ரிக்ஷன் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாத்தையுமே கேன்சல் பண்ணி விட்டார். அவரோட இந்த ஒரு எக்கனாமிக் ரீஃபார்முக்கு அப்புறமா தான் கல்யாணி குரூப்பு, டாடா அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு இந்தியாவில் டாமினேட்டிவாக இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரீஸ், அதாவது நான் ஜியோ அப்படின்ற அம்பானியோட கம்பெனியை பற்றி பேசலை, ஏன்னா அது வந்து மோஸ்ட்லி சர்வீஸ் பேஸ்டு கம்பெனிஸாக இருக்குது. Purely raw material, iron ore, இப்படி ஏகப்பட்ட இடத்துல அந்த பிரான்ச்சஸை போட்டு வச்சு வளர்ந்து நிற்பாங்க தெரியுமா கம்பெனிஸ், அவங்கள நம்ம இண்டஸ்ட்ரியலிஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி கம்பெனிஸான டாடா மற்றும் கல்யாணி மன்மோகன் சிங் அவர்களோட ரிஃபார்முக்கு அப்புறமா தான் பல மடங்கு வளர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அந்த டைமில் கல்யாணி குரூப் எடுத்த பாதை அப்படின்றது ஆட்டோமொபைல் மேனுஃபேக்சரிங். லாரி, காருன்னு சொல்லி எல்லா விதமான ஆட்டோமொபைல்ஸுக்கும் தேவையான உதிரி பாகங்களை கல்யாணின்ற இந்த குரூப் தான் மேனுஃபேக்சர் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. யாருக்கு அப்படின்னா ஜெர்மன் கம்பெனிஸுக்கே மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் கிடையாது, உலகத்தில் என்ஜினியரிங்க்கு ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கக்கூடிய எல்லா கண்ட்ரீஸ்லையும் இவங்களோட கம்பெனி பிரான்ச்சுன்றது இருக்குது, இன்க்ளூடிங் ஜெர்மனி. ஏன் சீனாவில் கூட கல்யாணி குரூப்போட பிரான்ச் ஒன்று இருந்திருக்கு. அதை கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தான் மூடுனாங்க சில பிரச்சனைகளின் காரணமாக. இப்போது இந்த அளவுக்கு இந்த கம்பெனி ஆட்டோமொபைல் பார்ட்ஸில் வளர்ந்து வந்ததுக்கான முக்கியமான காரணமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கில்லு தான். ஆர்என்டிக்கு இந்த கம்பெனி செலவு பண்ண அந்த தொகை தான் இப்போது இவங்க இவ்வளோ தூரம் வளர்ந்து வந்து நிற்கிறதுக்கான முக்கியமான காரணமாக இருக்குது. பொதுவாக இந்தியாவில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு பேச்சு இருக்கும், ப்ரைவேட் கம்பெனிஸ்லாம் ஆர்என்டிக்கு பெருசாக செலவு பண்ண மாட்டாங்க. ஆர்என்டினா Research அண்ட் டெவலப்மெண்ட், இதுக்கான தொகையை வந்து அவங்க ஒழுங்காக கொடுக்க மாட்டாங்க. அதனால் இவங்களோட ப்ராடக்ட்ஸ் வந்து டிஆர்டிஓலையோ இல்லை இதர கவர்மெண்ட் ஏஜென்சிஸ்லேருந்து கிடைக்கக்கூடிய ப்ராடக்டை கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப மட்டமாக இருக்கும் அப்படின்ற பேச்செல்லாம் இருக்கிறப்ப, ஒரு ஜெர்மன் கம்பெனிக்கு இவங்க உதிரி பாகங்களை கொடுக்குறாங்க அப்படின்றது இவங்களோட தரத்தை உலகத்துக்கே காமிச்சிச்சு. ஏன்னா ஜெர்மன்ஸ் வந்து எவ்வளோ தூரம் டிமாண்டிங்காக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி நம்மளாம் நிறைய பேருக்கு தெரியும். இதுவே ஒரு தெளிவான உதாரணம் தான். இப்போ ஆட்டோமொபைல் பார்ட்ஸில் இவங்களோட மேனுஃபேக்சரிங் அப்படின்றது ஒரு பக்கமாக போய்கிட்டு இருக்கிறப்ப எப்படி இவங்க டிஃபென்ஸுக்குள்ளே வராங்க அப்படின்னா, முதல் முறையாக டி செவன்ட்டி டூ அப்படின்னு சொல்லக்கூடிய பீரங்கிகளுக்கு பேரல்ஸ் தேவைப்பட்டுச்சு. இந்த டி செவன்ட்டி டூ பீரங்கியோட பேரல்ஸ் ஆரம்ப கட்டத்தில் ரொம்ப மட்டமான குவாலிட்டியில் இருந்ததுனால அடிக்கடி பர்ஸ்ட் ஆகிக்கிட்டு இருந்திருக்கு. ஸோ அந்த டைமில் பேரலுக்கான தட்டுப்பாடு இருக்கிறப்ப கல்யாணி குரூப் முதல் முறையாக டி செவன்ட்டி டூக்கான பேரல்ஸை மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் அவங்களோட கெட்ட நேரம் இது சக்ஸஸ்ஃபுல்லாக போய் முடியலை. டி செவன்ட்டி டூக்கான பேரல்ஸை அவங்க இந்தியா ஆர்மிக்கு கொடுக்கவே இல்லை, ஜஸ்ட் டெவலப் பண்ணாங்க, அவ்வளோதான். இப்போ இதுதான் திருப்பு முனையாக இருந்துச்சு. இந்த கல்யாணி குரூப்போட நிறுவனர் என்ன முடிவு பண்ணுறாரு, ஓகே இப்போ நம்ம ஃபெயில் ஆகிருக்கோம், ஆனால் கூடிய சீக்கிரம் இந்தியாவில் இந்த ஆயுதங்கள் உற்பத்தியில் நம்ம தான் நம்பர் ஒன்னில் இருக்கணும், அதுவும் குறிப்பாக இந்த ஆர்ட்லரிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தில் நம்ம தான் நம்பர் ஒன்னில் இருக்கணும்னு சொல்லி முடிவு பண்ணுறாரு. அதுக்கேற்ற மாதிரி வரிசையாக ஆர்என்டியில் ஈடுபடுறாங்க. இவங்களோட one of the biggest achievements அப்படின்னு பார்த்தீங்கன்னா எம் ட்ரிபிள் செவன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹாவுட்சர் தான். இது அமெரிக்காவை சேர்ந்த ஒரு ஹாவுட்சர். இதை நம்ம எதுக்கு வாங்குறோம் அப்படின்னா இது ஒரு லைட் வெயிட் பவர்ஃபுல்லான ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம் ஆர்ட்லரி ஷெல்லில் பயன்படுத்தக்கூடியது. இதே அளவுக்கு எடை இருக்கக்கூடிய அதே மாதிரி சிமிலரான கேப்பபிலிட்டியில் ஃபுல்லி ஸ்டீலில் ஒரு ஹாவுட்சரை இவங்க உருவாக்கி முடித்தாங்க. அது மட்டும் இல்லை, மூணில் ஒரு காஸ்ட்டில். ஸோ இந்த அளவுக்கு இவங்களோட ஆர்என்டி அப்படின்னு சொல்லக்கூடியது கன்ஸை மேனுஃபேக்சர் பண்ணுறதுல இருந்திருக்கு. தனிப்பட்ட முறையில் அவங்களோட அச்சீவ்மெண்ட்டை தாண்டி டிஆர்டிஓ, டாடா, கல்யாணி குரூப் மூணு பேரும் இணைந்து ஏடாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அட்வான்ஸ்டு டோட் ஆர்ட்லரி சிஸ்டமை உருவாக்கியிருக்காங்க. இது இந்திய இராணுவத்துக்காண்டி ஒப்படைக்கப்படும். கூடிய சீக்கிரம் இந்திய இராணுவம் கிட்டத்தட்ட முந்நூற்றி ஏழுக்கும் மேற்பட்ட ஏடாக்ஸுக்கு ஆர்டர் கொடுப்பாங்க அப்படின்றது எதிர்பார்க்கப்படுது. ஆனால் ஏடாக்ஸை பொறுத்த வரைக்கும் இதை மேனுஃபேக்சர் பண்ணுறதுன்றது கல்யாணி மற்றும் டாடா நிறுவனம் இணைந்து தான் பண்ணுவாங்க. கல்யாணி அறுபது சதவீதமும் டாடா நாற்பது சதவீதமும் மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. பட் தனிப்பட்ட முறையில் இவங்க உருவாக்கின கன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது ஏகப்பட்டது இருக்குது. அதில் குறிப்பாக இப்போ அர்மேனியாவுக்கு போயிருக்கிறது தான் மிகப்பெரிய பேச்சு பொருளாக மாதிரி இருக்குது. இப்போ இந்த கன்ஸ் எல்லாம் அர்மேனியாவுக்கு போகிறத பற்றி அஜர்பைஜானில் இருக்கக்கூடிய மக்கள் தான் தவறாக பேசுவாங்க. ஏன்னா இந்த கன்ஸ் வந்து அவங்களுக்கு எதிராக தான் பயன்படுத்தப்படும். பட் அஜர்பைஜான், துருக்கி மாதிரியான நாடுகளில் இருக்கக்கூடிய மக்கள் பேசாமல் ரஷ்யாவுக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய மீடியா அவுட்லெட்ஸில் இந்த குறிப்பிட்ட கல்யாணி குரூப்போட இமேஜஸ்லாம் ரிலீஸ் ஆகிக்கிட்டு இருந்துச்சு. லிட்ரலாக பாரத் சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய யூடியூப் சேனலில் கல்யாணி குரூப்ஸோட ஒரு இன்டர்வியூ ஒன்று பண்ணியிருப்பாங்க. அந்த இன்டர்வியூவில் பார்த்தீங்க அப்படின்னா வரிசையாக ட்ரக் மோட்டட் ஆர்ட்லரி சிஸ்டம் வந்து ரெடியாக ப்ரொடக்ஷன் லைனை விட்டு வெளியே நிற்கும். அதை அவங்க வீடியோ மாதிரி எடுத்திருப்பாங்க. அப்போ அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பாங்க இதெல்லாம் அர்மேனியாவுக்கு போய்கிட்டு இருக்கு அப்படின்னு. ஸோ அந்த வீடியோவை அப்படியே இந்த ப்ரோ ரஷ்யன் மீடியா டெலிகிராம் அக்கௌண்ட்ஸ்லையும் ட்விட்டர் அக்கௌண்ட்ஸ்லையும் ரிலீஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அண்ட் இந்த ப்ரோ ரஷ்யா குரூப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் மிகப்பெரிய அளவில் அவங்களோட ஆதங்கத்தை தெரிவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களோட கருத்து என்ன தெரியுமா?
ரஷ்யா இப்போ இருக்கக்கூடிய நிலமையில எந்த நாடுகளுக்கும் மேஜராக வெப்பன்ஸை சப்ளை பண்ண முடியாது. அந்த டைமில் கல்யாணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரூப்பு கேப்பை ஃபில்லப் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த போர் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் ரஷ்யாவால் திருப்பி பழையபடி மீண்டு வர முடியாது, அதாவது ஆயுத ஏற்றுமதியில் மட்டும். ஸோ அந்த அளவுக்கு ரஷ்யாவுக்கு ஒரு பிரச்சனையாக வர மாதிரி கல்யாணின்ற இந்த ப்ரைவேட் கம்பெனி ஆயுதங்களை எக்ஸ்போர்ட் பண்ணுது அப்படின்றது எந்த அளவுக்கு பெரிய விஷயன்றதை நம்ம உணர்ந்து பார்க்கணும். ஓகே, அப்போ இவ்வளோ தூரம் பெஸ்ட் கன்ஸை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய இந்த கல்யாணி குரூப்புக்கு எத்தனை ஆர்டர்ஸ் தான்ப்பா இந்திய ஆர்மி கொடுத்துருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வரைக்கும் அந்த ஏடாக்ஸுக்கான முந்நூற்றி ஏழு ஆர்டர்ஸுமே கன்ஃபார்ம் பண்ணப்படலை. ஸோ கல்யாணி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரூப்பு அவங்களோட ப்ரொடக்ஷன் லைனை ஏற்றி எக்ஸ்போர்ட்டை தான் மைண்டில் வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்தியன் ஆர்ம்டு ஃபோர்ஸஸுக்கு நாங்கள் ஆயுதங்களை கொடுக்க விருப்பப்படுறோம், ஆனால் அதுக்கு முன்னாடி இந்தியன் ஆர்மியே எங்களுக்கு நிறைய இடத்துல உதவி பண்ணியிருக்காங்க. அதாவது நீங்கள் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்கணும். இந்திய ராணுவத்துக்கு இவங்க ஆயுதங்களை கொடுக்காம வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, இது நமக்கு செய்கிற துரோகமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இவங்க வெளிநாடுகளுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு உதவி செஞ்சதே நம்மளோட இந்திய ராணுவம் தான். அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ இந்திய ராணுவம் எப்பயுமே ஒரு ஆயுதம் வேணும் அப்படின்னு சொல்கிறப்ப இந்தியாவில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் கம்பெனிஸ் கிட்ட ஒரு கோரிக்கை ஒன்று வைப்பாங்க. இப்போ இந்த ஆத்ம நிர்பர் பாரத் அப்படின்றது வந்ததுக்கப்புறமா இதுதான் ப்ரொசீஜரு. ஸோ அவங்களோட ரெக்குயர்மெண்ட்டை வச்சதுக்கப்புறமா ஒவ்வொரு ப்ரைவேட் கம்பெனியும் அவங்களோட ப்ராடக்ட்ஸ் எடுத்துகிட்டு வந்து வைப்பாங்க. அப்படி வைக்கிற ப்ராடக்ட்ஸை அவங்க எல்லாருமே டெஸ்ட் பண்ணி அந்த டெஸ்ட்டில் எந்தெந்த ப்ராடக்ட்லாம் பாஸ் ஆகுதுன்றதை ஃபைனல் ரவுண்டில் வச்சு முடிவெடுப்பாங்க. இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் நம்மளோட நிலப்பகுதி அப்படின்னு சொல்லக்கூடியது ரொம்ப பறந்து விரிஞ்சு இருக்குது. ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா ஹை ஆல்டிடியூடு, இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி வெப்பம் இருக்கும், இன்னொரு இடத்துல பார்த்தீங்கன்னா டிராபிக்கல் கிளைமேட்டு. இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எக்ஸ்ட்ரீம் வெதருமே இருக்கக்கூடிய ஒரு நாடு தான் இந்தியா. அதே மாதிரி லடாக் பார்டரை நம்ம பாதுகாக்கணும் அப்படின்றப்ப அங்கே பார்த்தீங்கன்னா மைனஸ் பதினஞ்சு மைனஸ் இருபதுன்னு இருக்கும். இங்கிட்டு ராஜஸ்தான் பக்கத்தில் நம்ம பார்டரை பாதுகாக்கணும் அப்படின்றப்ப ப்ளஸ் நாற்பத்தஞ்சில் இருக்கும். ஸோ ஒரு எக்யூப்மெண்ட் நம்ம வாங்குறோம் அப்படின்றப்ப அது மைனஸ் பதினஞ்சுலேருந்து ப்ளஸ் நாற்பத்தஞ்சு வரைக்கும் தங்குத்தடையின்றி வேலை செய்யணும். இதுவே ஒரு மிகப்பெரிய ரெக்குயர்மெண்ட்டு தான். கூடுதலாக இன்னொரு விஷயம், உலகத்திலேயே மேற்கு நாடுகளாக இருக்கட்டும் இல்லை ரஷ்யாவை சார்ந்து இருக்கக்கூடிய நாடுகளாக இருக்கட்டும், இந்த இரண்டு நாடுகளில் இருக்கக்கூடிய தலை சிறந்த தொழில்நுட்பங்களை ஒரே இராணுவமாக நம்ம மட்டும்தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மக்கிட்ட தான் பிரெஞ்சு நாட்டோட ரஃபேல் போர் விமானமும் இருக்குது, ரஷ்யாவோட சுகாய் சூ தேர்ட்டி போர் விமானமும் இருக்குது. ஸோ ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெஸ்ட்டு தொழில்நுட்பங்களை நம்ம ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப நம்மளோட இந்திய இராணுவத்துக்கு இந்த எக்யூப்மெண்ட்டோட குவாலிட்டி அப்படின்றது என்னன்னு தெரியும். அண்ட் அதே சமயம் இந்த மேற்கு நாடுகள் அளவுக்கான ஒரு குவாலிட்டியை தான் எடுத்த எடுப்பில் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. அது நம்மக்கிட்டன்றப்ப ப்ரைவேட் கம்பெனிஸ் கிட்ட இருந்து எதிர்பார்ப்பாங்க. ஸோ அதை பூர்த்தி செய்கிறது அப்படின்றது மிகப்பெரிய சவால். இப்போ இந்த இடத்துல தான் இந்திய இராணுவம் ஒரு உதவி ஒன்றை எல்லா ப்ரைவேட் கம்பெனிஸுக்குமே செய்கிறாங்க. அதாவது நான் சொன்ன மாதிரி டெஸ்ட் எல்லாமே வைக்கிறாங்க இல்லையா, இந்த டெஸ்ட்டில் பாஸ் ஆகக்கூடிய நிறுவனங்களுக்கு ஒரு சர்டிஃபிகேட்டை கொடுக்குறாங்க. அந்த சர்டிஃபிகேட்டில் இந்தந்த டெஸ்ட்டெல்லாம் நாங்கள் கண்டக்ட் பண்ணியிருக்கோம், இந்தியன் ஆர்மி அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர் ஒர்க் ஒன்று பண்ணி கொடுக்குறாங்க. இப்போது இந்த பேப்பர் ஒர்க்கை பயன்படுத்தி ப்ரைவேட் கம்பெனிஸ் அவங்களோட ப்ராடக்ட்ஸை வெளிநாடுகளுக்கு விற்க முடியும். ஸோ வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய இராணுவம் என்ன நினைப்பாங்க, இந்திய இராணுவம் எந்த அளவுக்கு டஃப்பான சேலஞ்சஸை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு தெரியும். அண்ட் அவங்கக்கிட்ட கட்டிங் எட்ஜ் மிலிட்டரி டெக்னாலஜி இருக்குது, எல்லாத்தையும் பயன்படுத்தின ஆளுங்க தான். அப்போ இவங்களே இந்த கன் நல்லா இருக்குன்னு சொல்கிறப்ப இதை நம்ம வாங்கலாண்டா அப்படின்னு சொல்லி தான் இப்போது கல்யாணி குரூப்பில் இருக்கக்கூடிய முக்கால்வாசி செல்ஃப் ப்ரொப்பல்டு ஹாவுட்சர்ஸ் எல்லாம் அவங்களோட ஃபேக்ட்ரியை விட்டு வெளியே போய்கிட்டு இருக்கு. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம், இப்போ இந்த மாதிரி ஆயுதங்கள் நம்மளோட நாட்டை விட்டு வெளியே போகிறதுனால நமக்கு ஏதாவது பிரச்சனை வருமே, ஏன்னா நம்மளோட ஆயுதங்கள் நமக்கு எதிராக திரும்ப வாய்ப்பு இருக்குமே அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா ஒரு விஷயத்தை நம்ம அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ஒரு கன்னை உருவாக்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. இதை பற்றி கல்யாண் நிறுவனத்தோட நிறுவனரே சொல்கிறாரு, ஒரு புரோட்டோடைப்பை உருவாக்குறதுக்கு பதினஞ்சுலேருந்து இருபது கோடி ஆகும் அப்படின்றாரு. அதாவது ஒன் ஃபிஃப்டி ஃபைவ் எம்எம்ல இருக்கக்கூடிய ஒரு ஆர்ட்லரி கன்னு, இதோட புரோட்டோடைப்புக்கான காஸ்ட்டு. அண்ட் அவங்க டெஸ்ட் பண்ணி முடிக்கணும் அப்படின்னா மினிமம் அஞ்சு புரோட்டோடைப்பை உருவாக்கணும். ஸோ புரோட்டோடைப்பை உருவாக்குறதுக்கான காஸ்ட் மட்டுமே உங்களுக்கு நூறு கோடி ரூபா போயிடுது. இது கூடுதலாக அந்த புரோட்டோடைப்புக்கு தேவைப்படக்கூடிய அந்த மிஷினரி காம்பனன்ட்ஸ்லாம் நீங்கள் வாங்குற மாதிரி இருக்கும். ஸோ அதெல்லாம் சேர்த்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கன்னை நீங்கள் டிசைன் பண்ணி உருவாக்கி முடிக்கிறதுக்கு அறநூறுலேருந்து எழுநூறு கோடி ரூபா ஆர்என்டிக்கு செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த அறநூறுலேருந்து எழுநூறு கோடி அப்படின்றது ப்ராடக்ட்டு சக்ஸஸ் ஆகுமா இல்லையா அப்படின்றது தெரியாமல் அந்த கம்பெனி இறக்கக்கூடிய காசு. அப்போது இந்த காசை அவங்க எடுக்கவே முடியாது அப்படின்னு இருந்துச்சுன்னா எந்த கம்பெனியுமே ஆர்என்டியில் செலவு பண்ண மாட்டாங்க. ஆர்என்டியில் செலவு பண்ணலன்னா புது புது தொழில்நுட்பம் நம்ம நாட்டுக்கு வராது. ஸோ இதை மையப்படுத்தி தான் என்ன சொல்கிறாங்க, ஆர்என்டிக்கு நீங்கள் செலவு பண்ணிட்டீங்க, ஆனால் அது மூலமாக நீங்கள் சம்பாதிக்க முடியாது அப்படின்றப்ப உங்களுக்கு இந்த மாதிரியான உதவிகளை இந்திய அரசாங்கம் எய்தர் வந்து எம்ஓடியாக இருக்கட்டும் இல்லை டைரெக்டாக ஆர்மியாக இருக்கட்டும், அவங்க செய்யக்கூடிய இந்த சின்ன சின்ன உதவிகளின் மூலமாக அவங்க போட்ட ஆர்என்டியை எடுக்க முடியும். கூடுதலாக அவங்க ஆர்என்டிக்கு செலவு பண்ண காசை எடுத்துட்டாங்கன்றப்ப மறுபடியும் இந்தியன் ஆர்மிக்கு தேவைப்படக்கூடிய ஒரு மிலிட்டரி கான்ட்ராக்டில் அவங்க போட்டி போடுவாங்க. அப்படி அவங்க போட்டி போடுறப்ப இன்னும் மோட்டிவேட்டடாக இருப்பாங்க, ப்ளஸ் அவங்களுக்கு காசும் இருக்கும். ஸோ ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய், நமக்கு தேவையான தொழில்நுட்பங்கள் அப்படின்றதும் கிடைக்குது, இந்தியாவில் ஆர்என்டி அப்படின்றதும் அதிகமாகுது. ஸோ இதுக்கேற்ற மாதிரி தான் இப்போதைக்கு கரண்ட்டாக இருக்கக்கூடிய ப்ரைவேட் கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது நகர்ந்து போய்கிட்டு இருக்கு. அதில் லீடிங்கில் இருக்கக்கூடியது கல்யாணி குரூப் தான். ஸோ கரண்ட்டாக நம்மளோட நாட்டில் இப்போ பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Hindustan Aeronautical Limited, A D A, D R D O இவங்க மூணு பேரும் ஆயுதங்களை டிசைன் மட்டும்தான் பண்ணணும். அந்த ஆயுதங்களை லார்ஜ் ஸ்கேலில் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்றப்ப அதை தனியார் நிறுவனங்கள் கிட்ட கொடுக்கறது தான் சிறந்ததாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எப்படி பார்த்தாலும் ஒரு பப்ளிக் என்டிட்டி ப்ரைவேட் என்டிட்டியோட போட்டி போட முடியாது. அவங்களோட மோட்டிவேஷன் அப்படின்றது வேறு மாதிரி தான் இருக்கும். நீங்கள் எதை வேணால் எடுத்து பார்த்துக்கோங்க, என்னடா இவன் இப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லி நினைக்காதீங்க. பட் நீங்கள் public transport versus private transport எடுத்து பாருங்கள், ஏர்லைன்ஸ் எடுத்து பாருங்கள், இப்படி எல்லா விஷயத்துலையுமே பப்ளிக் செக்டார்ஸை கம்பேர் பண்ணுறப்ப ப்ரைவேட் செக்டார்ஸால் பெட்டரான சர்வீஸை கொடுக்க முடியும். ஆனால் அதே சமயம் எல்லா இடத்துலையும் இது ஒர்க் அவுட் ஆகாது. ஒரு சில விஷயங்களை கவர்மெண்ட் மட்டும்தான் பண்ணி ஆகணும். ஸோ டெவலப்மெண்ட்டை கவர்மெண்ட் பண்ணட்டும், ஆனால் டெவலப் பண்ணப்பட்ட அந்த ப்ராடக்டை ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய வேலையை ப்ரைவேட் நிறுவனங்கள் பார்க்கட்டும். இதுதான் இப்போ இதுக்கு இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய முக்கியமான ட்ரம்ப் கார்டு. அண்ட் கல்யாணி குரூப்போட இந்த ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டியை நம்மளோட நாட்டு இராணுவமும் மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸும் எப்படி பயன்படுத்துகிறாங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இன்னைக்கான காணொலியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட்ல பதிவிடுங்க. அண்ட் இது போல பல தகவலை தெரிந்து கொள்ள டிபி டிஃபென்ஸ் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லது, இப்போ வந்து நல்ல சமுதாயத்தோடு இருக்கும். நன்றி, வணக்கம்.